Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடமா கிரேவி. சூப்பராக டேஸ்டியான கொஞ்சமாக செய்கிற கடமாவை கூட நல்லா டேஸ்ட்டாக எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றதுக்கு தான் இன்றைக்கி கடமா கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு கடமாவை கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கடமா நிறைய வாங்கி நம்ம பாதி டிஷ் வந்து முந்தின நாளே செஞ்சாச்சு. இது மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து நான் கிரேவி செய்கிறேன். இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னா, வெங்காயம் நல்லா 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு குட்டி குடை மிளகா கட் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நான் எப்பவுமே வந்து பல்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஒரு வாரம் 10 நாளைக்கு ஏற்ற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது வந்து நான் கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம மிக்சி ஜார் அந்த க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். இதை தான் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். என்னடா தண்ணியாக சேர்க்குறோன்னு நினைக்காதீங்க. நான் வந்து இதுலேயே வந்து நிறைய அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா அந்த ஜாரில், அதெல்லாம் வந்து நான் இன்றைக்கி இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அந்த குக்கிங் ஆயில் சேர்த்துக்குங்க. இதுக்கு கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது மூணுத்தையும் மட்டும் முதல்ல நல்லா சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இப்போ இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு இந்த எடுத்து வச்சுருக்க கடமாவை சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் குடமிளகாவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் குடமிளகாவும் இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த இது வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. இது சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து 1.25 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நார்மல் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள்னால் தனியாத்தூளும் சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிரேவி சூப்பராக நமக்கு கிடைக்கிற அளவு நல்லா வதக்கிட்டு தட்டு போட்டு மூடி மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிங்கன்னா நம்மளோட சூப்பரான கடமா பொரியல் சொல்லலாம், கடமா கிரேவின்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இது ரெடி ஆகிடும்.
இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுனால நம்ம மிக்சி ஜாரில் இருந்த அந்த இதெல்லாம் வந்து ஊற்றுனதுனால இந்த அளவுக்கு லிக்விடாக வந்திருக்கு. உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணும்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே வந்து திக்காகவே செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ஃப்ரை மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. நான் சாதத்துக்கு இந்த இட்லி தோசை இதுக்கெல்லாம் சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதுலேயே நிறைய ஐட்டம்ஸ் செய்யலாம் கடமாலேயே. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கடமா 65 போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கடமாவில் வந்து பிரியாணி போட்டிருக்கேன். கடமா கிரேவியும் ரொம்ப முன்னாடி போட்டிருக்கேன். அந்த மாதிரி கடமா இது ஐட்டம்ஸ் வந்து நிறைய நம்ம வந்து வீடியோஸில் இருக்குது. இன்னும் வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை பற்றின கமெண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.